வாங்க கல் தோசை குக்கர் தக்காளி சட்னி எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? சிம்பிளான ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். இப்போது காஞ்ச மிளகா நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நான் 5-6 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது உரித்த ஒரு பூண்டு அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு பல் ஒரு 10 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை உரித்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4-5 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி தான் இதுக்கு அதிகமாக ஆட் பண்ணணும். நான் ஒரு 5 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் காஞ்ச மிளகாவும் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் லைட்டாக முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி தக்காளிலே தண்ணி வரும். அதனால் நான் லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன்.
இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம மசியல் வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மத்து இருந்தாலும் நம்ம கடைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குக்கர் தக்காளி சட்னி ரெடி. இப்போது இதில் நம்ம வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது நம்ம கல் தோசை ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் தடிமலாக ஊற்றி எடுத்துக்கலாம். தோசையை ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு சைடு திருப்பி போட்டால் நம்மளோட கல் தோசையும் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட கல் தோசையும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கல் தோசை குக்கர் தக்காளி சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.